நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை அவர் நோட் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நடந்துகிட்டு இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு வேற வழியே கிடையாது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவை வெண்பாவுக்கு அம்மாவை ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி அந்த ஒரு லூஸ் டாக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே விட்டுருந்தாங்க. ஆனால் கடைசியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமா சேர்த்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தராரு. அந்த அதிர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே செம்மையாக இருக்க போகுது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சித்தி இருந்துட்டு, அதாவது அந்த போதும் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் நீ வந்து இதுக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதாவது ரஞ்சிதா கூட கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனால் நம்ம விஜய் கூலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதில் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்னும் அந்த விஷயத்தை பற்றி முழுசாக யோசிக்கல, அது மட்டும் இல்லாமல் வெண்பாவை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம என்னால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த போதும் பொண்ணுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரஞ்சிதா இருந்துட்டு குடுகுன்னு ஓடி வந்து இந்த தாலி பற்றின விஷயங்கள்லாம் சொல்லும்போது அப்படியே குளு குளு குளுன்னு இருந்துச்சு. அவ்வளோதான், விஜய் தன்னோட மனசை மாற்றிக்கிட்டான், இப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நல்ல காலம் தான் பிறக்க போகுது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கன்ஃபியூஷனில் இருந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாலி நம்ம மல்லியோட தான் சொல்லிட்டு விஜய்க்கு நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் இருந்துட்டு வந்தப்போ அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது பண்ணாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உண்மை மட்டும் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க வசமாக வந்து பார்த்தீங்கன்னா மாட்டியிருப்பாங்க. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நடக்காமல் போயிடுது. அரவிந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருடனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கலாம், பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிளம்பி போயிடுறாங்க. இப்போது நம்ம விஜய்க்கு குழப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து இந்த குடும்பம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டா. அதாவது இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து போனதுக்கு அப்புறமா இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க வீட்டில் ஏற்பாடு பண்ணாங்க. அந்த கல்யாண ஏற்பாடுகளும் நடந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் வரைக்கும் வந்து போயிட்டு இருக்கு, நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சு. அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட கழுத்துல இந்த தாலியை கட்டிட்டு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த தாலியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு அதை பார்த்துட்டு ஐயோ ஜாலி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மல்லியோட கழுத்துல இருந்து விஜய் மாமா இருந்துட்டு அந்த தாலியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்தாங்க போல, அதாவது பிடிங்கிட்டு வந்தாங்க போல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷம் உண்மையா இல்லையா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த போதும் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து போறாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போதும் பொண்ணுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உண்மையா சாத்தியமா என்ன ஏது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போனவங்களுக்கு இப்படி நம்ம வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாதான் எல்லாமே நடக்கும், வெண்பா என்ன சொல்றாங்களோ அதன்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. வெண்பாவோட விருப்பம் என்னவோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இப்படி வந்து சொன்னோன்னே, என்னப்பா இப்படி சொல்கிற, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீ இவங்க கிட்டலாம் வந்து சொல்லியாச்சு, அதாவது ரஞ்சிதா கிட்டலாம் சொல்லி பேசிட்டு நீ இந்த மாதிரி தான் அடுத்தது கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏன் இப்படி வந்து சொல்கிற, வெண்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவை பிடிக்கும் தானே அப்படி இப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால இப்போ கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியல. ஏன்னா அவர்களோட மனசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குழப்பம் ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு கல்யாணம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தாலி ஏன் இப்போ வந்து அவங்களோட கழுத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி யோசிச்சு யோசிச்சு கடைசியில் மல்லியை தன்னோட மனசுக்குள்ளே முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிக்கிட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.